இந்த ஃபோட்டோவை பார்க்குற உங்ககிட்ட இவன் தான் the most evil man எவர்னு சொன்னால் உங்கள் ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? 1950 காலகட்டத்தில் சவுத் ஃப்ளோரிடாவில் நிறைய பேர் திடீர்னு காணாமல் போயிருக்காங்க. அதுவும் குறிப்பாக ஹைவேஸில் இருக்கிற ரெஸ்ட் ஸ்டாப்ஸ்ல இருந்து. இன்வெஸ்டிகேஷனில் இதெல்லாம் பண்ணது ஒருத்தன் தான் தெரிய வருது. ஆனால் அவனை பற்றி எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. ஜோசப் மாமான்ற ஒருத்தர் 1953ல அவனை பற்றி ஒரு க்ளூ கொடுக்குற வரைக்கும். ஒரு நாள் நைட் ஒரு டக் மாஸ்க் அண்ட் சூட் போட்டிருக்க ஒருத்தன் தான் இதெல்லாம் பண்ணுறான்னு போலீஸில் சொல்லியிருக்காரு ஜோசப். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த டக் மாஸ்க் போட்டிருக்கவனை பற்றி இன்னொரு க்ளூவும் கிடைக்குது. இந்த இன்ஃபர்மேஷனை வச்சு போலீஸ் ஃப்ளோரிடாவில் இருக்கிற எல்லா ரெஸ்ட் ஸ்டாப்ஸ்லையும் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. ஆனால் 2005 வரைக்கும் அந்த டக் மாஸ்க் மேனை பற்றி எந்த க்ளூவும் கிடைக்கல. ஒரு ஃபேமிலி போலீஸ் கிட்ட எங்கள் தாத்தா இறந்து போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொன்னதாக சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு போலீஸ் கேட்கும்போது 1950ல் 30 பேர் காணாமல் போனதுக்கு நான் தான் காரணம், நான் தான் அந்த டக் மாஸ்க் மேன் சொல்லியிருக்காங்க.